வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டினப்பாக்கத்தில் லூப் சாலையில் அமைந்துள்ள மீன் மார்க்கெட்டு தாங்க நம்ம பார்க்குறோம். இது வந்து கவர்மெண்ட் வந்து இங்கே உள்ள மீனவர்களுக்காக கட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே நிறையா மீன் கடைங்க இருக்குங்க. வந்துட்டு மீன்களும் விலை வலிவாக, விலை வந்து ரொம்ப கம்மியாக அனைத்து வகையான மீன்களும் இங்கே கிடைக்குதுங்க. ரொம்ப பெரிய மீன் மார்க்கெட்டு. இதில் வந்து கடைங்க நிறையா இருந்தாலும் வண்டியெல்லாம் பார்க் பண்ணுறதுக்கு நிறையா வண்டி பார்க் பண்ண வசதி இருக்குது. கடைங்க நிறையா இருந்தாலும் மீன் விற்கிறவங்க வந்துட்டு கம்மியாக தான் இருக்காங்க. ஓரளவு மீன் வந்து வாங்கலாம், நல்ல விலைக்கு, விலை கம்மியாக நல்ல மீன்களாக வாங்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க மீன் வந்துட்டு. இந்த மீன் கடைக்கு வந்து மீன் வாங்கி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதில் கடைங்க இந்த இங்கே உள்ள மீனவர்களுக்கு கடைங்க ஒதுக்கி இருந்தாலும் அந்த கடைங்களில் வந்து ஒரு சிலரே மீன் விற்கிறாங்க. மற்றபடி அனைத்து வசதிகளும் இங்கே உள்ள மீன் கடையில் இருக்கவங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே உள்ளவங்க உடனுக்குடனே மீனையும் க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. மீன் க்ளீன் பண்ணுற இடமும் தனியாக இருக்குது. இன்னும் நிறைய கடைங்க வராததுனால அந்த மாதிரி இங்கேயே மீன் கடை பக்கத்துலேயே உட்காந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. மீன் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து தண்ணி வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மீன் மார்க்கெட்டில் தண்ணி வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், என்னென்ன வகையான மீன்கள் இருக்குது. கடமா இருக்குது, நண்டு, இந்த மாதிரிலாம் எல்லா வகையான மீன்களும் இங்கே கிடைக்கிதுங்க. ரொம்ப பெரிய மீன் மார்க்கெட்டு. அதே மாதிரி ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. பாருங்க, பாறை மீன், இறால், சங்கரா மீன், சொரா, பால் சொரா, இந்த மாதிரி நிறையா வகையான மீன்கள் இருக்குது. இந்த மாதிரி உட்காந்து க்ளீன் பண்ணியும் கொடுத்துட்றாங்க. உடனுக்குடனே க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. வண்டி பார்க்கிங் வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. கவர்மெண்ட் வந்து இலவசமாக மீனவர்களுக்கு இந்த கடையை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ரோட்டில் மீன் கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி தாங்க இந்த மீன் கடையை கட்டி கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.